என்ன சுஷ்மிதா பண்ணுறீங்க? கூட்டுறீங்களா? சஷ்மிதா பாருங்க, வீட்டை வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. என்னது வாளி இருக்கா? எடுக்கணுமா? நீ போய் உள்ளே போய் எடுத்து வச்சுட்டு வா. இப்போ பாருங்க எப்படி உள்ளே போகிறாங்கன்னு. சுஷ்மிதா உள்ள மாட்டிக்க போறடே. ஏ சஷ்மிதா பாருங்க, எல்லாத்தையும் ஒதுங்க வச்சுட்டு நீட் பண்றாங்க வீட்டை. என்ன சுஷ்மிதா சோறாக்கிட்டு இருக்கியா? எங்க ஆக்கிட்டு இருக்க? நான் பார்க்கலையே. சாப்பாடு எங்க செய்யற காட்டு. இங்க பாருங்கங்க, சஷ்மிதா வந்து பாத்தீங்க அப்படின்னா சமைச்சிக்கிட்டு இருக்காங்க இவ்வளோ பெரிய அடுப்புல. ஆ என்னது பாப்பா சாப்பாடே செஞ்சிட்டு இருக்கீங்களா? இங்க பாருங்கங்க, சாப்பாடு வச்சுட்டு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆ நவுருட்டா? என்னது என்ன செஞ்சிட்டு இருக்க?
这个，这把个，这把，
ஆ என்னது அங்க பாக்கட்டா?
嗯，这个，这个，
ஆ சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கியா? பா பாப்பாக்கு எங்க பசிக்கும்? ஆ அங்க பசிக்குமா? நல்லா காட்டுங்க, எங்க பசிக்கும்? எனக்கு தெரியவே தெரியாது. இங்க பாருங்க, குட்டி பாப்பா சமைச்சுக்கிட்டே எல்லா வேலையும் பண்றாங்க. பாப்பாக்கு எங்க பசிக்கும்? சாப்பாடு எடுத்துட்டா? எங்க பாருங்க, சஸ்மிதோட சாப்பாடு இப்போ எடுக்கலாம். என்ன பண்றான்னு பார்ப்போம். ஆ சாப்பாடு எடுத்துடுறேன்.
个，走，
ஏன்? ஆ ஆ
走，
ஏன் சாப்பிட்லாம் வா.
二，几，几，
ஆ என்னது என்ன பண்ணணும்? நீங்க பாருங்க. ஆ என்ன பண்ணணும்?
啊，个个个，啊，走个，
எடுக்கூடாதா? சாப்பாடு சரியா? சரி, எங்க வைக்கிட்டோம்? அங்க வச்சுட்டா? நீ ஏன் வச்சிரு எடுத்து. சஸ்மிதா பாருங்கங்க, சாப்பாடு செஞ்சுட்டு இருக்காங்க. குட்டி பாப்பா என் தோசை திருப்பி லைட்ரு எல்லாம் எடுத்து வந்துட்டாங்க. என்னது எடுக்கக்கூடாதா? அப்போ சமைக்கலாம் வா, சாப்பிட்டுடலாம். இது சமைச்சிட்டே இல்லை, வா போலாம். வா சாப்பிடலாமா? ஆ என்னது சூடாக இருக்குமா?
五，
இங்கே பாருங்க, இப்போதான் சமைக்கணும். சுஸ்மிதா சூப்பராக சமைக்கிறேடே. ம் கிளறியாச்சு. ம் எடுத்துட்டு வாங்க வெளியே. ஆ சாப்பிட்லாமா? ஆ இவ்வளோ பெரிய ஸ்பூன் போட்டால் எப்படி நிற்கும்?
八八
ஆ பாப்பா செஞ்சுதா? ஏ சூப்பராக செஞ்சிருக்கே. பாப்பா சூப்பராக செஞ்சிருக்கே. ஐயோ சுஸ்மிதா போதும், சாப்பிட்லாம் வா. ம்.